Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, டெட் மாடல் கொஸ்டின் பேப்பர் சூழ்நிலை அறிவியல் EVSலேருந்து டாப் 20 கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். இது உங்கள் வெற்றிக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். மறக்காம ஒரு லைக் மட்டும் ஷேர் மட்டும் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரியா? ஒன்றா கொஸ்டின் பாருங்கள். நம் உடலின் கட்டளை மையம் டேஸ் ஆகும். நம் உடலின் கட்டளை மையம் டேஸ் ஆகும். சரியான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் பாருங்கள். ஆன்சர் டி தான். சரியா? மூளை. மூளை. ரெண்டாவது கொஸ்டின், உணவானது ஆற்றலாக மாற்றப்படும் இடம் எது? உணவானது ஆற்றலாக மாற்றப்படும் இடம் எது? சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் டி தான், வயிறு. ஆன்சர் டி வயிறு. சரியா? மூணாவது கொஸ்டின், நாம் ஒவ்வொரு நாளும் நாம் பற்களை டேஸ் முறை துலக்க வேண்டும். நாம் ஒவ்வொரு நாளும் நம் பற்களை டேஸ் முறை துலக்க வேண்டும். சரியான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாமா? ஆன்சர் டி தான். சரியா? 2 முறை, காலை மாலை கண்டிப்பாக 2 முறை பல் துலக்கிறது அவசியம். நாலாவது கொஸ்டின், நல்ல தொடுதல் என்பது முறையான மற்றும் டேஸ் தொடுதல் என்பதாகும். நல்ல தொடுதல் என்பது முறையான மற்றும் டேஸ் தொடுதல் என்பதாகும். சரியான ஆன்சர் பாருங்கள். ஆன்சர் டி தான். சரியா? நலமான. ஆன்சர் டி நலமான தொடுதல் என்பதாகும். அஞ்சாவது கொஸ்டின், தினமும் நாம் அதிகளவில் டேஸ் பருக வேண்டும். தினமும் நாம் அதிக அளவில் டேஸ் பருக வேண்டும். சரியான ஆன்சர் பாருங்கள். ஆன்சர் ஏ தான், தண்ணீர். தண்ணீர் தான் அதிகமாக உடலுக்கு தேவை. சரியா? ஆறாவது கொஸ்டின், விலங்குகளுக்கான இளம் உயிர்களுக்கான முதன்மை ஆற்றல் ஆதாரம் டேஸ். விலங்குகளுக்கான இளம் உயிர்களுக்கான முதன்மை ஆற்றல் ஆதாரம் டேஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. சரியான ஆன்சர் பாருங்கள். ஆன்சர் டி தான், பால். சரியா? ஆன்சர் டி பால். ஏழாவது கொஸ்டின், பாலில் உள்ள எந்த உயிர் சத்து எலும்பு வளர்ச்சிக்கு ஆதாரமாக இருக்கிறது? பாலில் உள்ள எந்த உயிர் சத்து எலும்பு வளர்ச்சிக்கு ஆதாரமாக இருக்கிறதுன்னு கேட்டிருக்காங்க. ஏழாவது கொஸ்டின் சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் டி தான். Answer C, D vitamin. D vitamin தான். சரியா? எட்டாவது கொஸ்டின், மனிதர்களால் தயாரிக்கப்பட்ட பழங்கால உணவுகளில் இதுவும் ஒன்று டேஸ். மனிதர்களால் தயாரிக்கப்பட்ட பழங்கால உணவுகளில் இதுவும் ஒன்றுன்னு கேட்டிருக்காங்க. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி தான், ரொட்டி. ரொட்டி தான் பழங்கால உணவுகளில் முக்கியமான உணவு வகைகளில் ஒன்று. சரியா? தவிர்க்க முடியாதது. ஒன்பதாவது கொஸ்டின், டேஸ் பச்சையாக உண்ணக்கூடிய ஒவ்வொரு உணவும் ஒவ்வொரு உணவாகும் எதுன்னு கேட்டிருக்காங்க. பச்சையாக உண்ணக்கூடிய உணவுக்கு இதில் 4 ஆன்சர் என்னென்னு பாருங்கள். சரியான ஆன்சர் ஆன்சர் ஏ தான், வெள்ளரி. சரியா? ஆன்சர் ஏ வெள்ளரி. பத்தாவது கொஸ்டின், நாம் பாடல்களை கேட்க உதவும் சிறு பொறி கருவி எது? நாம் பாடல்களை கேட்க உதவும் சிறு பொறி கருவி எதுன்னு கேட்டிருக்காங்க.
சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் சி தான், கையடக்க இசைக்கருவி. கையடக்க இசைக்கருவி. 16வது கொஸ்டின், மனித உணவு பாதையின் நீளம் என்ன? மனித உணவு பாதையின் மொத்த நீளம் என்னன்னு கேட்டிருக்காங்க. 16 ஆன்சர் பார்த்துங்க. ஆன்சர் ஏ தான், 6 டு 7 மீட்டர். 6 டு 7 மீட்டர் தான் சரியான ஆன்சர். 12வது கொஸ்டின் பார்க்கலாமா? சுவாசத்துடன் கூடிய உறுப்பு எது? சுவாசத்துடன் கூடிய உறுப்பு எது மனித உடல்ல? சரியான ஆன்சர் பாருங்க. ஆன்சர் ஏ தான், நுரையீரல். ஆன்சர் ஏ நுரையீரல். 13வது கொஸ்டின், நமது உடலில் எத்தனை சிறுநீரகங்கள் உள்ளன? நமது உடலில் எத்தனை சிறுநீரகங்கள் உள்ளன? சரியான ஆன்சர் பாருங்க. ஆன்சர் ஏ தான், மொத்தம் 2 சிறுநீரகங்கள் உள்ளன. வலதுபுறம் ஒன்று, இடதுபுறம் ஒன்று, மொத்தம் 2. சரியா? 14வது கொஸ்டின், மூளையின் செயல்பாடு அலகு என்ன? மூளையின் செயல்பாடு அலகு என்ன? சரியான ஆன்சர் பாருங்க. ஆன்சர் ஏ தான், நியூரான். ஆன்சர் ஏ நியூரான். 15வது கொஸ்டின், ரத்தத்தை உந்தி தள்ளுவது எது? மனித உடலில் வந்த ரத்தத்தை உந்தி தள்ளுவது எதுன்னு கேட்டிருக்காங்க. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பி தான், இதயம். ஆன்சர் பி இதயம் தான். சரியா? 16வது கொஸ்டின், எலுமிச்சையில் உள்ள அமிலம் எது? எலுமிச்சையில் உள்ள அமிலம் எது? சரியான ஆன்சர் ஆன்சர் ஏ தான், சிட்ரிக் அமிலம். ஆன்சர் ஏ சிட்ரிக் அமிலம். 17வது கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் எது திடப்பொருள்? கீழ்கண்டவற்றில் எது திடப்பொருள்? 4 ஆன்சரில் ஆன்சர் பாருங்க. ஆன்சர் சரியான ஆன்சர் ஏ தான். சரியா? ஆப்பிள். ஆப்பிள் தான். சரியா? மற்றது மூன்றுமே ஒரு திடப்பொருளை குறிக்கின்றது. திரவப்பொருளை குறிக்கின்றது. திடப்பொருள் ஆப்பிள். சரியா? 18வது கொஸ்டின், சணல் இலைகள் எதிலிருந்து பெறப்படுகின்றன? சணல் இலைகள் எதிலிருந்து பெறப்படுகின்றன? சரியான ஆன்சர் பாருங்க. ஆன்சர் சி தான், தண்டு. ஆன்சர் சி தண்டு. 19வது கொஸ்டின், டீசல் எரியும் போது ஆற்றல் டேஸ் ஆற்றலாக மாற்றப்படுகிறது. டீசல் எரியும் போது ஆற்றல் வந்து டேஸ் ஆற்றலாக மாற்றப்படுகிறது. சரியான ஆன்சர் பாருங்க. ஆன்சர் பி தான், வெப்ப ஆற்றலாக, அது ஒரு வெப்ப ஆற்றலாக மாற்றப்படுகிறது. 20வது கொஸ்டின், ஓடும் நீர் டேஸ் ஆற்றலை பெற்றுள்ளது. ஓடும் நீர் டேஸ் ஆற்றலை பெற்றுள்ளது. சரியான ஆன்சர் பாருங்க. ஆன்சர் சி தான், அது ஒரு இயக்க ஆற்றலை பெற்றுள்ளது. சரியா?